வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ரெஸ்லிங் அட்டாக்ஸ், பலவிதமான ரிட்டர்ன்ஸ், பலவிதமான இன்ஜுரி, பலவிதமான கான்ட்ராக்ட் சேஞ்ச், பலவிதமான ரெஸ்லிங் ஷாக்கிங் நியூஸ் அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ஏஇடபிள்யூட பிக்கெஸ்ட் ரிட்டர்ன். ஏஇடபிள்யூட பிக்கெஸ்ட் ரிட்டர்னா இந்த வாரம் ஏஇடபிள்யூ டைனமிட்டில் நடந்துச்சு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா jack perry. Jack perry என்னடா பிக்கெஸ்ட் ரிட்டர்ன் சொல்கிற, ஜாக் பெரிக்கும் சிஎம் பங்கும் தான் லண்டனில் மேட்ச் நடந்துச்சு. ஆல் இன் மேட்ச், ஆல் இன் பேப்பர்வியூவில். அந்த பேப்பர்வியூவில் நடந்த கான்ட்ரவர்சி காரணமாக தான் சிஎம் பங்கையும் ஜாக் பெரியும் ஏஇடபிள்யூ ரிலீஸ் பண்ணி விட்டாங்க. இப்போ ஏஇடபிள்யூவில் jack perry மீண்டும் ரிட்டர்ன் வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்படி வந்து jack perry வந்து ஒரு பெரிய டீமோட ஜாயின் பண்ணியிருக்காரு. அந்த பெரிய டீம் என்னன்னு கேட்டிங்கன்னா எலைட்டு. இதில் வந்து யங் பக்ஸ் இருக்காங்க, ஒக்காடா இருக்காங்க, அவங்க கூட jack perry சேர்ந்துருக்காரு. சேர்ந்தது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஃபுல்லாகவே டோனி கானை தான் தேடிக்கிட்டு இருப்பாங்க இந்த டீம் மொத்தமே. மெயின் இவெண்ட்டில் என்ன இருக்கும் கேட்டிங்கன்னா, ஜாக் பெரிக்கும் டோனி கானுக்கு ஒரு கான்ட்ரவர்சி போகும். அதுக்கப்புறம் அந்த கான்ட்ரவர்சியில் டோனிக்கான jack perry அடிச்சிருவார். அதுக்கப்புறம் மட்டும் இல்லாமல் டோனிக்கான jack perry அடிச்சது மட்டும் இல்லாமல் எலைட் டீம் ஒட்டு மொத்தமாக சேர்ந்து டோனிக்கானுக்கு தங்களோட ஸ்பெஷல் ஃபினிஷரை போட்டு விடுவாங்க. இந்த சம்பவம் ரெஸ்லிங் வேர்ல்டில் கொஞ்சம் ஷாக்கிங்கான விஷயமா பார்க்கப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஏஇடபிள்யூ தொடங்கி கிட்டத்தட்ட 5 வருஷம் ஆகுது. அந்த 5 வருஷத்தில் டோனிகான் முதல் முறையாக அட்டாக் செய்யப்படுறார். டோனிகான் முதல் முறையாக ஸ்டோரி லைனில் இன்வால்வ் ஆகிறார். இது வந்து WWE பார்க்குறவங்களுக்கு இது புதுசு கிடையாது. ஏன்னா WWEயோட ஓனராக இருந்த வின்ஸ் மெக்மேன், அதுக்கப்புறம் அந்த ஓனர் லெவலில் இருந்த ட்ரிபிள் ஹெச் எல்லாருமே ஸ்டோரி லைனில் ஈடுபடுவாங்க. வின்ஸ் மெக்மேன் தான் இதுக்கு முதல் முதல்ல வழிவகுத்தது. இதனால இது பெரிய விஷயமா பார்க்கப்பட WWE ஓனரான வின்ஸ் மெக்மேன் கூட ரெஸ்லிங் பண்ணுவார். அவருக்கு வந்து ரெஸ்லிங் தெரியும். அதனால் வந்து அவர் அட்டாக் பண்ணுறதை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டார். ஆனால் வந்து இப்போ டோனி கானுக்கு வந்து எந்த வித ரெஸ்லிங் எங்கேயும் நம்ம பார்த்தது கிடையாது, சின்ன ஃபைட் கூட பார்த்தது கிடையாது. ஆனால் டோனி கான் முதல் முறையாக அட்டாக் பண்ணப்பட்டிருக்காரு. இந்த சம்பவம் கொஞ்சம் வைரலாக போயிட்டு இருக்கு. Tony Khan attack பண்ணதை பற்றி உங்களோட கருத்து என்னன்றது கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம இப்போ அடுத்ததாக பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ரெசில்மேனியா 40 மெயின் இவெண்ட்டை பற்றி Jon moxley ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, Jon moxley வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன் நான் இப்போ ரெசில் shield மியூசிக் வந்தப்போ நான் வராமல் என்ன பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஜப்பானில் தூங்கிக்கிட்டு இருந்தேன். ஜப்பானில் ஒரு ரூமில் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நான் வெளியே வரும்போது எல்லாரும் என்ன ஆச்சரியமா பார்த்தாங்க, என்னடா அவன் இங்கே இருக்கிறான் அப்படின்ற மாதிரி தான் ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனால் வந்து இந்த விஷயம் எனக்கு என்னன்னே புரியல. அப்புறம் தான் நான் பார்க்கும்போது தான் shield மியூசிக் ரெசில்மேனியா 40 வந்தப்போ நான் வருவேன்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துருக்குறாங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு நான் அப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னா நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு Jon moxley ரெசில்மேனியா 40 பற்றி ஓப்பனாக இப்போ பேசியிருக்கிறாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, அண்டர்டேக்கரோட நியூ கான்ட்ராக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்டர்டேக்கர் இப்போ WWEல ஒரு புதிய கான்ட்ராக்ட் சைன் பண்ணியிருக்காரு. அந்த கான்ட்ராக்ட் என்ன மாதிரியான கான்ட்ராக்ட் கேட்டிங்கன்னா, லெஜெண்ட் கான்ட்ராக்ட் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுகிறது. அந்த கான்ட்ராக்டில் வேற எந்த வித டீட்டெயிலும் நம்மளுக்கு லீக் ஆகல. இது legend contract, Undertaker new deal sign பண்ணியிருக்காருன்ற மாதிரி தான் இப்போ தகவல் கிடைச்சிருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பிளட் லைன் மெம்பருக்கு ஒரு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. அந்த பிளட் லைன் மெம்பர் யார் என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். பிளட் லைனில் முக்கிய மெம்பராக இருந்த ஜிம்மி யூசோவுக்கு தான் இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. சோலோசிக்காவும் டொமேட்டோ டேங்கும் அட்டாக் பண்ணது மூலியமாக ஜிம்மி யூசோவுக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. அந்த இன்ஜுரி காரணமாக தான் Jimmy usos அடுத்த வாரம் வரல. Jimmy usos இப்போதைக்கு இன்ஜுரியில் இருக்கிறாரு. அது என்ன இன்ஜுரின்னு கேட்டிங்கன்னா, சொல்ல முடியாத இன்ஜுரி அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்ன விளக்கம்லாம் கொடுக்கல. இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு, அந்த இன்ஜுரியில் வந்து அவர் மீண்டு வர்ற வரைக்கும் வரமாட்டார். ஜிம்மி யூசோ இல்லாதனால தான் சோலோசிக்கா வந்து டொமேட்டோ டொங்க ஒவ்வொரு ரெஸ்லர் அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து யாரை டார்கெட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. போன வாரம் கெவின் ஓவன்ஸை டார்கெட் பண்ணாங்க. இனிமேல்ட்டு பொறுத்து இருந்த போகிறோம் அடுத்து யார் யாரை டார்கெட் பண்ண போகிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.